பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடன் பிரதமர் நரேந்திர மோடி ஆலோசனை நடத்தி வருகிறார். பெஹல்காம் தாக்குதல் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் இந்த ஆலோசனை முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இந்த ஆலோசனையின் முக்கியத்துவம் என்ன? என்ன அம்சங்கள் இதில் ஆலோசிக்கப்படுகின்றன?
பிரதமர் மோடி மற்றும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இருவரும் தற்பொழுது முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். லோக் கல்யாண் மார்க் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய பிரதமருடைய இல்லத்தில் இந்த இந்த ஆலோசனை என்பது தற்பொழுது டெல்லியில் நடைபெற்று வருகிறது. நேற்று பிற்பகல் முப்படைகளுடைய தலைமை தளபதியான அனில் சௌஹானுடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்ட நிலையில் தற்பொழுது பிரதமரை அவர் நேரடியாக சந்தித்து குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நடைபெற்று வரும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பான ஒரு விளக்கத்தை அவர் அளித்து வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தெற்கு காஷ்மீர் பகுதியினுடைய, அதாவது ஜம்மு பகுதியினுடைய வாயிலாக தீவிரவாதிகள் இந்தியாவிற்குள் உள்ளே வந்து ஊடுருவி உள்ளதாக மத்திய ராணுவம் ராணுவம் தகவல் வழங்கியிருக்கும் நிலையில் அந்த தகவல் தொடர்பான பல்வேறு ஆலோசனைகளையும் தற்பொழுது பிரதமருடன் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆலோசித்து வருகிறார். மூன்று முதல் நான்கு நான்கு முறை தீவிரவாதிகளுடன் தற்பொழுது நேரடியாக இந்திய ராணுவமானது தொடர்புக்கு வந்து அதன் பிறகு ஒரு இடத்தில், குறிப்பாக குல்காம் என்ற இடத்தில் துப்பாக்கி சூடும் நடைபெற்றுள்ள நிலையில் தற்பொழுது அது தொடர்பான ஒரு முக்கிய ஆலோசனைகள், எவ்வாறு இந்த தீவிரவாதிகளை அவர்கள் பிடிக்க உள்ளார்கள் என்பது தொடர்பான ஒரு ஆலோசனையும் தற்பொழுது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆலோசித்து வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அவை மட்டுமல்லாமல் இந்திய ராணுவம் மற்றும் சிஏபிஎஃப் அந்த நடவடிக்கைகள் என்பது காஷ்மீருடைய கிராமங்களில் எவ்வாறு இருக்கிறது, குறிப்பாக அடர்ந்த பனி மற்றும் காடுகளில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் தீவிரவாதிகள் நடமாட்டத்தை கண்காணிப்பதற்கான சிறப்பான தொழில்நுட்பங்கள் எவை பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பது தொடர்பான ஒரு விரிவான ஒரு விளக்கத்தையும் இந்த சந்திப்பின் பொழுது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பிரதமருக்கு விளக்க விளக்கி வருவதாகவும் தற்பொழுது முதற்கட்ட தகவலானது உறுதியாகி இருக்கிறது. ஏற்கனவே ராணுவ தளபதி உபேந்திர திவேதி கடந்த நான்கு ஐந்து நாட்களாக காஷ்மீரிலேயே முகாமிட்டு அங்கிருக்கும் அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் கூடுதலாக சிடிஎஸ் தலைமை தளபதியான அனில் சௌஹானையும் அங்கு அழைத்து சென்று அதன் பிறகு கூடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான ஒரு முடிவிற்கு மத்திய அரசு வர உள்ளதாகவும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் எல்ஓசி லைன் ஆஃப் கண்ட்ரோல் பகுதிகளில் பாகிஸ்தான் ஆக்கிரமித்துள்ள பகுதிகளை தாக்குவது தொடர்பான ஒரு முக்கிய ஆலோசனையும் இந்த சந்திப்பின் பொழுது நடைபெறலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.